Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஹிந்து முன்னணியின் சென்னை மாநகர தலைவர் திரு Elangovan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
அருமை.
திருப்பரங்குன்றம் அந்த இஷ்யூ நடந்ததுக்கு அப்புறமாக வந்து கோர்ட்டே சொல்லியிருந்தாங்க, இது சிக்கந்தர் மலை இல்லை, இது திருப்பரங்குன்றம் முருகனுடைய கந்தன் மலை அப்படின்றத சொன்னாங்க. அதை தொடர்ந்து நவம்பர் 30ஆம் தேதி அங்க கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கான அழைப்பை வந்து ஹிந்து முன்னணி சார்பில் கொடுத்துருக்கீங்க.
அதாவது நம்ம இந்த திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பல விதமான சர்ச்சைகளை சமீப காலமாக உருவாக்கிட்டே இருக்காங்க. இது சமீப காலம்னா ஏதோ இப்ப ஒரு வாரம் இந்த வருஷமும் இல்லை, கடந்த 30 ஆண்டுகளா இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. அதுக்கு முன்னாடியே 1800ல 900லயே கூட இது வந்து யாருக்கான மலை அப்படிங்கிறதெல்லாம் ப்ரீவியூ கவுன்சில் போனது, இது மாதிரிலாம் நடந்தது. அதுக்கு பிறகு திருப்பரங்குன்றம் முருகனுக்கு சொந்தமானதுங்கிறது அந்த பகுதி மக்கள் எல்லாரும் வழிபாடு இதெல்லாம் நடந்தது. முதல் படை வீடான முருகனுடைய முதல் படை அது அப்படி இருக்குது. ஆனா என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, அங்க ஒரு ஒவ்வொரு மலையில அங்க இருக்கக்கூடிய மலை, அந்த மலையில ஒரு கார்த்திகை தீபத்திற்கு ஏத்துவதற்காக ஒரு தூண் இருக்கு. அந்த தூண்ல ஒவ்வொரு ஆண்டும் விளக்கேத்தம், கார்த்திகை தீபம் ஏத்தம். எப்படி வந்து ஏன் இந்த கார்த்திகை தீபம் எல்லா முருகன் கோயில்லையும் கார்த்திகை தீபம் ஏத்துறாங்களா, ஏன் இந்த கோயில்ல மட்டும் விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த மலையே ஒரு லிங்க வடிவம், சிவனுடைய வடிவம்.
ஓகே.
நீங்க தூரம் இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்து இல்ல ஒரு கழுகு பார்வைன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி எல்லாம் பார்த்தா அதுவே ஒரு லிங்கம் மாதிரி இருக்கும் அந்த மலையே, ஒட்டுமொத்த மலையும். முருகருடைய கோவில் இருக்குல்ல, அந்த கோவில் ஒரு குடைவரை கோவில். அந்த மலையை செதுக்கி முருகனுடைய திருவுருவத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆகையினால அது ஒட்டுமொத்த மலையும் ஒரு கோவில். அந்த கோவில்ல மேல சிவன் இருக்கார், காசி விஸ்வநாதர் அவரோட பேர்.
ஆம்.
அந்த காசி விஸ்வநாதர் கோயில் சார்பா பூஜை கிடையாது. ஏன் பூஜை பண்றது இல்லைன்னு சொன்னா, முருகப்பெருமான் நேரடியா போய் அந்த காசி விஸ்வநாதருக்கு அவர் பூஜை பண்றதாக ஐதீகம். எப்படி திருச்செந்தூர்ல நம்முடைய முருகப்பெருமானுடைய சன்னதி இருக்கும், அதுக்கு கீழே போனீங்கன்னா ஒரு டவுன்ல கொஞ்சம் உள்ள போற மாதிரி இருக்கும். அது உள்ள போனா அங்க சிவலிங்கம் இருக்கும். அந்த சிவலிங்கத்துக்கும் பூஜை கிடையாது. ஏன்னா முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அவர் போய் செந்தில் ஆண்டவர் அவர் பூஜை பண்றவர். அதனால அந்த மேல இருக்கக்கூடிய அந்த கோவில்ல, சிவன் கோவில்ல, அந்த சிவன் கோவிலுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய தூண், அந்த தூண்ல தான் விளக்கேத்து. இந்த விளக்கேத்துறது கார்த்திகை தீபத்தை ஒட்டி எல்லா பல வருஷங்களா தொடர்ந்து நடக்கும். எல்லா சிவன் கோயில்லையும் நடக்குது, அந்த கோவில்லையும் நடந்துட்டு. ஆனா 90கள் ஆரம்பத்துல, 90 காலகட்டத்துல இந்த கோவில்ல விளக்கேத்துறது நிறுத்துறாங்க. ஏன் நிறுத்துறாங்கன்னா, HRNC எப்ப உள்ள வருதோ அதுல இருந்து இந்த விளக்கேத்துறது, தீபத்தூண்ல விளக்கேத்துறது நிறுத்திட்டு 30-35 வருட காலங்களாக தீபத்தூண்ல விளக்கேத்துறது நிறுத்திட்டு அங்க ஒரு மோட்ச தீபம் ஏத்துறதுக்காக ஒரு இடம் இருக்கு.
30 வருட காலமாக.
அந்த இடத்துல விளக்கேத்துறாங்க.
கார்த்திகை தீபம்.
கார்த்திகை தீபத்தை, கார்த்திகை தீபம் மோட்ச தீபத்துல ஏத்தக்கூடாது அப்படிங்கிறது தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாரும் சொல்லிட்டு வர்றது. ஏன் மோட்ச தீபத்துக்கும் கார்த்திகை தீபத்துக்கும் என்ன விசேஷம் வித்தியாசம்னு சொன்னா, மோட்ச தீபம் யாராவது இறந்து போனாங்க, அவங்களுடைய ஆன்மா மோட்சத்துக்கு போகணும், இறைவனுடைய பாதத்துல போய் சேரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு தீபம் ஏத்துறது. எல்லா கோவில்லையும் அந்த பழக்கம் இருக்கு. கோபுரத்துல கொண்டு போய் வச்சிருது, உயரமான இடத்துல கொண்டு போய் அதை வைப்பாங்க. அதே மாதிரி அது உயரமான இடத்துல இந்த மோட்ச தீபம் ஏற்றுவதற்கான ஒரு கல் அங்க ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அதுல போய் விளக்கேத்து. இவங்க போய் கார்த்திகை தீபத்தை அதுல போய் ஏத்திட்டு வந்துடுறாங்க. ஏங்க அங்க ஏத்துறீங்க? கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்காகவே தனியா தீபத்துக்கான ஒரு கொப்பரை இருக்கு, அதுக்கான இடம் இருக்கு, அந்த இடத்துல ஏத்தாம ஏத்துறீங்கன்னா, இல்ல அங்க வந்து முஸ்லீம்கள் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, அவங்களுடைய மனசு கஷ்டப்படும், அதனால நாங்க பண்ணல அப்படின்னு சொல்லி இவங்களா இருக்கக்கூடிய பழக்கத்தை பாரம்பரியத்தை HRNC உடைச்சிட்டாங்க, இல்லாம பண்ணிட்டாங்க. அது நாம தொடர்ந்து அதுக்காக போராட ஆரம்பிச்சோம். அதுக்கு பிறகு நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றத்துல போய் வழக்கு பதிவு செய்து வாதாடி அந்த நீதிமன்றத்துல நீதியரசர் கேட்டுட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. இது HRNC அந்த இடத்துல ஏன் விளக்கேத்தாம வச்சிருக்கீங்க, விளக்கேத்துங்க, அது HRNC தான் ஏத்தணும், HRNC தான் விளக்கேத்துறது ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. விளக்கேத்துறதுல தப்பு இல்லை, ஏன் ஏத்தாம இருக்கீங்க, விளக்கேத்துங்க, அது HRNC பண்ணணும். தனி மனிதர் தனி இயக்கங்கள் அவங்க போகக்கூடாது. ஏன்னா மலையில எல்லா மலையிலையும் நீங்க திருவண்ணாமலையிலையும் அப்படிதான் HRN அந்த நிர்வாகம் கோவில் நிர்வாகம் தான் போய் விளக்கேத்தும். ஏன்னா அவன் விளக்கேத்துறன்னு மக்கள்லாம் கிளம்பிட்டாங்கன்னா என்ன ஆகுறது? அதனால விளக்கேத்துற வேலையை HRNC நிர்வாகம் கோவில் நிர்வாகம் அது செய்யணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குறாங்க. 96ல இந்த தீர்ப்பு வருது. அன்னைக்கு 94ல வழக்கு போட்டு 96ல ஜட்ஜ்மெண்ட் வருது. அன்னையில இருந்து நாம தொடர்ந்து இதுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கோம். அப்போதைய எங்களுடைய மாநில தலைவர், இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் மதுரையை சார்ந்த அட்வொகேட் ராஜகோபாலன் அவர்கள், அவர் இதற்கான போராட்டங்களை முன்னெடுத்தார். இப்படி பல வருடங்களாக தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் இதுக்கான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கோம். வீரத்துறவி ராமகோபாலன் அவருடைய தலைமையில போராட்டம் இப்படி எல்லாம் நடந்துட்டே இருக்கு. இந்த ஆண்டு திருப்பரங்குன்றம் முழுக்க கோவிலுக்கு சொந்தமானது, அந்த மலை எல்லா தீர்ப்பும் வந்தாச்சு. இப்ப ஏன் உங்களை யார் தடுக்கிறது? இந்த முறையும் போய் இவங்க நீதிமன்றத்துக்கு இந்த மாதிரி நாம இந்த உடனடியா மக்களை கூப்பிடுறோம், எல்லாரும் வாங்க சேர்ந்து போய் விளக்கு ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்டைரக்டா இது கோவில் நிர்வாகத்துக்கான ஒரு ப்ரெஷர். ஐயா பாருங்க, நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவை அமுல்படுத்துங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு ப்ரெஷரை நாம கொடுக்கணும்.
அதாவது நீதிமன்றம் போட்ட உத்தரவே HRNC மீறி
HRNC மீறுது, பண்ணல, கோவில் நிர்வாகம் பண்ணல.
கோவில் நிர்வாகம் பண்ணாதங்கிறதுனால எல்லாம் சேர்ந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுக்கான முயற்சியா ஒவ்வொரு ஆண்டும் போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்கு. இந்த ஆண்டும் நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. நீதிமன்றத்துக்கு போன உடனே நீதிமன்றம் நீதியரசர் கேட்கிறார், மாண்புமிகு நீதியரசர் கேட்கிற விஷயம், நீ என்ன, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? கோவில்ல விளக்கேத்துறதுல என்ன பிரச்சனை? கார்த்திகை தீபம் ஏத்துறது யார் தடுக்கிறது? யார் பயப்படுறீங்க? யாருக்கு பயப்படுறீங்கன்னு கேள்வி கேட்க. இல்ல இல்ல அது ஏதாவது மத்தவங்களுக்கு ஏதாவது வருத்தம் வந்துடும் அப்படின்னு. எங்க கோவில்ல சாமி கும்பிட்டா மத்தவனுக்கு வருத்தம் வந்தா என்னங்க பிரச்சனை? நீதிமன்ற, அதாவது அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர் சொல்றாரு, இல்ல இல்ல அதனால ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்குன்னு. ஏன் அதுக்கு என்ன பயம்? விளக்கேத்துறது வழிபாட்டு உரிமை, அந்த வழிபாட்டு உரிமையை அமுல்படுத்துறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? அதனால என்ன பிரச்சனை வருது? அந்த பிரச்சனை வந்தா பிரச்சனை பண்றவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுட்டு நாங்க இதுக்காக அப்படின்னு பயந்து போய் நிறுத்தினா என்ன அர்த்தம்? அது வழிபாட்டு உரிமை, அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய வழிபாட்டு உரிமைக்கு மீறக்கூடிய விஷயம். ஏற்கனவே நீதிமன்றமும் தீர்ப்பு கொடுத்திருக்கு. ஆகையினால இது ஏன் செய்யறதுல என்ன பதில் உங்களுக்கு கஷ்டம்னு சொல்லி திரும்ப அந்த வழக்கை 19ஆம் தேதி வரைக்கும் தள்ளி வச்சிருக்கு. 19ஆம் தேதி திரும்ப நாளைக்கு அந்த வழக்கு வரப்போகுது. அதனால நம்ம நீதிமன்றம் இவ்வளவு தூரம் சொல்ல பிறகும், நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்த பிறகும், நீங்க பொதுவாகவே இவங்க நீதிமன்ற தீர்ப்பை பத்தி கவலையே படுறது இல்லைங்க. தமிழ்நாட்டுல HRNCன்னு ஒரு டிபார்ட்மெண்ட், இந்து சமய அறநிலைத்துறை, அதிகபட்சமா ஒரு நீதிமன்ற தீர்ப்புகளை எல்லாம் கவனிக்காம மதிக்காத ஒரு துறை ஏதாவது இருக்குமானா அது HRNCயா தான் இருக்கும். நீதிமன்றமாவது என்னவாது, நான் என்ன அவங்கள சொல்றதெல்லாம் நடைமுறைப்படுத்துறது அப்படின்னு சொல்லி நடைமுறைப்படுத்தாமலே பல விஷயங்களை வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து அதுல ஒரு விஷயம் தான் இந்த HRNCயினுடைய திருப்பரங்குன்றத்துல கோவில்ல விளக்கேத்த விடாம, மேல தீபம் ஏத்த விடாம தடுக்கிறது. அவங்களும் பண்ண மாட்டோம், மற்றவங்களையும் பண்ண விட மாட்டோம் அப்படிங்கிற நிலைப்பாடு.
ஓகே. இப்போ கோவில் இதெல்லாம் தாண்டி சுடுகாடுக்கு வந்து இந்த பிரச்சனை போயிருக்கு அப்படின்னு மாதிரிலாம் சொல்லலாம். சுடுகாடுல வந்து ஒரு கவர்மெண்டுடைய இடத்துல வந்து ஹிந்துக்கள் இறந்து போய் அவங்கள புதைக்கிற இடத்துல போய் வேற்று மதத்தினர், அதாவது கிறிஸ்தவர்கள் வந்து சிலுவையை வச்சுட்டு போறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை ஹிந்து முன்னணி தரப்புல வந்து ஒரு காணொலியா போட்டிருந்தாங்க.
கரெக்ட். தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்கள்லையும் கோவில் இருக்கக்கூடிய சுடுகாடுகள், அதான் பொது சுடுகாடு. பல இடங்கள்ல ஜாதி ரீதியான சமுதாய சுடுகாடு இருக்கு, பொது சுடுகாடு. அந்த பொது சுடுகாட்டுல சென்னையில, உதாரணமா சென்னையில நகராட்சி மாநகராட்சி பகுதிகளில் எடுத்துங்க, மாநகராட்சியில இந்து சுடுகாடுன்னு போட்டிருப்பாங்க. நீங்க அது நுங்கம்பாக்கமா இருக்கலாம், வேலங்காடா இருக்கலாம், இந்த மாதிரி எந்த இடத்துல எடுத்தாலும் அது இந்து சுடுகாடுன்னு இருக்கும். அங்க இந்துக்கள் இப்ப அவங்களுடைய இறந்து போன பிணத்தை புதைக்கிறதுக்கான இடம் அது. அது இடுகாடு. வில்லிவாக்கம், இது மாதிரி பல இடங்கள் இருக்கு. எல்லா இடத்துலையும் புதைச்சிட்டு இருக்காங்க. இப்ப என்ன சமீப காலமா என்ன முயற்சி நடக்குதுன்னு சொன்னா, கிறிஸ்தவருடைய பணத்தை கொண்டு வந்து அங்க மதம் மாறி போன கிறிஸ்தவர்கள், அவன் இந்துவா தான் சட்டப்படி காமிப்பான், அவன் சர்டிபிகேட்லாம் இந்துவா இருக்கும், கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸா இருப்பான், அவன் மதம் மாறி போயிருப்பான், ஆனா சர்டிபிகேட்ல இந்துவாவே இருப்பான்.
அவன் ரிசர்வேஷனுக்காக இடஒதுக்கீட்டுக்காகவே இந்துவாவே காமிச்சுக்கிட்டு கிறிஸ்தவனுக்கு வழிபாட்டை பின்பற்றிக்கிட்டு இந்துக்களுக்கான இடஒதுக்கீட்டை அனுபவிச்சுட்டு இருப்பான். அந்த மாதிரி ஆட்கள் கொண்டு வந்து அந்த இடத்துல புதைச்சி அதுக்கு மேல ஒரு சிலுவையை நட்டு வச்சுறாங்க. எங்க புதைக்கிறான்? ஹிந்து சுடுகாட்டுல புதைக்கிறான். ஹிந்து சுடுகாட்டுல புதைச்சி ஒரு சிலுவையை நட்டு வச்சுட்டு, நீங்க ஒரு கிறிஸ்தவன் புதைச்சிட்டான்னு வச்சிங்க, அந்த இடத்துல அவங்க திரும்ப யாரையும் அதை அகற்றவே முடியாது. ஹிந்து சுடுகாட்டுல பொதுவா என்ன பண்ணணும்னா, கொஞ்ச நாள் ஆன பிறகு அந்த இடத்துல இன்னொருத்தர் கொண்டு வந்து புதைப்பாங்க. ஒரு 6 வருஷமோ 6 மாசமோ 1 வருஷமோ 2 வருஷமோ ஆன பிறகு அதே இடத்துல இன்னொருத்தர் கொண்டு வந்து புதைப்பாங்க. நமக்கு ஒன்றும் இவர் இது இறந்து போனவர் திரும்ப இறங்கி வருவார், அதே உடம்போட வருவார் அப்படிலாம் நம்பிக்கை நமக்கு இல்லை. ஆகையினால அவர் அடுத்த பிறவி எடுப்பார், வேற ஒரு உடலோட வரப்போறார். அப்படித்தான் 7 ஜென்மம், இதெல்லாம் நமக்கு நம்பிக்கை இருக்கு இந்துக்களுக்கு. ஆகையினால நாம் அதை பத்தி கவலைப்படலை. ஆனா கிறிஸ்தவர்கள் மீண்டும் ஏதோ ஒரு திரும்ப அதே உடலோட வரப்போறாருன்னு அந்த உடலை பாதுகாக்கிறது, அதுக்காக தனி அந்த இடத்துல வேற ஒரு உடலை புதைக்கிறது இல்லை, பழக்கம் இல்லை அவங்களுக்கு. ஆகையினால இதே இடத்துல கொண்டு வந்து சிலுவையை நட்டுட்டு இது கிறிஸ்தவனுடைய இறந்து போன இது பணத்தை புதைச்சிருக்கோம், ஆகையினால இந்த இடத்துல நீங்க வேற எதுவும் புதைக்க கூடாதுன்னு சொல்றதுனால நம்முடைய இடத்தை, நம்முடைய இந்துக்களுடைய சுடுகாட்டை இட ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஒரு இன்டைரக்டா நீங்க ஒரு பக்கம் வந்து நம்முடைய அரசாங்கம், திமுக அரசாங்கம் தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் கிறிஸ்தவர்களுக்காக, முஸ்லிம்களுக்காக, சுடுகாடுக்காக இடம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல போன மாசம் அறிவிச்சாங்க, எல்லா மாவட்டத்திலையும் புதுசா கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு, முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு, எங்களுக்கு சுடுகாடு பத்தல அப்படின்னு சொன்னதுனால தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய புறம்போக்கு இடத்தை அவங்களுக்கு எல்லா மாவட்டங்கள்லயும் மாவட்ட கலெக்டர் கொடுக்கணும்னு சொல்லி ஆர்டர் போடுறாங்க, ஜிஓ பாஸ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த கிறிஸ்தவர்கள், மதம் மாறி போன கிறிஸ்தவர்கள் திட்டமிட்டு இந்து சுடுகாடுகளை ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்படித்தான் மாதவரத்துல பார்த்து எடுத்தது, அப்படித்தான் ஓட்டேரியில நடக்குது, அப்படித்தான் நுங்கம்பாக்கத்துல நடக்குது. எல்லா இடங்கள்லயும் யாராவது நம்ம வேண்டாத எல்லாம் இதெல்லாம் பார்க்கக்கூடியவங்க மக்கள் அவங்க போகும்பொழுது கூட, யாராவது சுடுகாடுக்கு போகும்பொழுது கூட அந்த இடத்துல பார்க்க முடியும். பல இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு சிலுவையோட பணத்தை பதிச்சு வச்சிருக்கக்கூடிய நிகழ்வுகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு. நீங்க சென்னையில இருக்கக்கூடிய பல சுடுகாடுகளை கார்பரேஷன் ஒரு பக்கம் எடுத்துக்கிறான், ஏதோ ஒரு பொது பயன்பாட்டுக்காக எடுக்கிறான். இந்துக்களுடைய சுடுகாடுகளுடைய அளவானது நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு இருக்கு. சுடுகாடும் அவங்க இந்துக்கள் கிட்ட இல்ல, கோவிலும் இந்துக்கள் கிட்ட இல்ல, எல்லா அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால இந்த மாதிரி இவங்க ஓட்டுக்காக எல்லாத்தையும் இந்த ஜீரணம் பண்றதுக்கு இல்ல அவங்களுக்கு தாராளமா கொடுக்கறதுக்கு தயாராயிட்டு இருக்கு இந்த கட்சிகள், அரசாங்கங்கள் அப்படிங்கிறதா நம்ம பார்வை.
கோவிலுடைய அர்ச்சகர் வந்து கோவில்ல இருக்கும் பக்தர்கள் கிட்ட வந்து தாமரை மலரும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்சிக்கு சார்பாக பேசிட்டாங்க அப்படின்ட்டும் அதற்கான நடவடிக்கை வந்து எடுப்போம் அப்படின்னு அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu அவர்கள் சொல்லியிருக்காங்க. கோவில்ல போய் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பேசுறது.
அவர் என்ன பேசினாரு? தாமரை மலரும்னு நான் சொன்னாரு.
அம்மனுடைய கையில தாமரை இருக்கு, எல்லாருடைய உள்ளங்கள்லும் தாமரை வரட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
தாமரை.
நீங்க ஏன் அரசியலா பாக்குறீங்க? ஏன் HRNC Sekar Babu ஏன் அரசியலா பாக்குறாரு? அதுல அரசியல் இருக்கா? தாமரை என்ன பிஜேபியினுடைய கட்சி சின்னம் மட்டும் தானா? அதுக்கு முன்னாடியே நம்முடைய லக்ஷ்மி, அந்த லக்ஷ்மி தாயாருடைய அது அமர்ந்திருக்கக்கூடிய இடம் தாமரை. அந்த தாமரை வந்து இது பிஜேபி 1980 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து தாமரை கடவுளுடைய சின்னமாக, கடவுள் உட்காரக்கூடிய ஒரு பத்மமாக, பத்மம் அந்த ஆசனம், யோகாசனத்துல பார்த்தாலும் பத்மாசனம்னு மலர் இருக்கு.
பத்மாசன்.
இது மாதிரி எல்லா விஷயத்திலையும் இந்த தாமரையானது இந்து மதத்தோட மட்டுமில்லை, எல்லாத்தோட சேர்ந்து இருக்கு, வாழ்வியலோட சேர்ந்து இருக்கக்கூடிய விஷயம். அதை போய் நீங்க ஏன் அப்படி பாக்குறீங்க? அவர் ஏதாவது பிஜேபி கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னாரா? பிஜேபி தாமரை வந்து எப்படி அங்க இருக்கோ அதே மாதிரி எல்லாருடைய உள்ளத்திலையும் தாமரை போய் சேரணும்னு சொல்றாரு. உள்ளத்துல தாமரை சேரணும்னா லட்சுமி தேவி உள்ளத்துல இருக்கணும்னு சொல்றாருங்க. நீங்க ஏங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க? அவர் அப்படியே சொல்லி இருக்கட்டும். எத்தனை கிறிஸ்தவ சர்ச்சில் பேசுறாங்க, எத்தனை மசூதியில பேசுறாங்க. மசூதியில பேசும்போதெல்லாம் அப்ப வாய் திறக்க மாட்டீங்களா? மசூதியில மதச்சார்பின்மை மசூதிக்குள்ள கிடையாது, அரசியல் பேசக்கூடாதுங்கிறது மசூதியில இல்ல, சர்ச்சில் கிடையாது, இங்க மட்டும்தான் சொல்லுவீங்களா? அவருடைய விருப்பம், அவர் சொல்றாரு. அதுவும் தாமரையை பத்தி சொல்றாரு. இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாரா? ஓட்டு போடுங்கன்னு சொன்னா கூட தப்பு இல்லைங்க. நீங்க எப்படி மசூதியிலையும் சர்ச்சிலையும் சொல்றாங்களோ அது மாதிரி இங்க சொன்னா தப்பு என்ன இருக்கு? அது எல்லாரையும் கேட்டுட்டு இப்ப நீங்க பொது இடத்துல போய் ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்க, எல்லா அரசியல்வாதியும் ஓட்டு கேட்கிறாங்க, உடனே எல்லாரும் ஓட்டு போட்டுறாங்களா என்ன? யாருக்கு ஓட்டு போடணும்னு மக்கள் முடிவு பண்றாங்க. ஆனா நீங்க இப்போ போட்டே ஆகணும்னு சொல்லி கிறிஸ்தவர்களுக்கு தான் ஓட்டு போடணும், கிறிஸ்தவ சர்ச்சில் சொல்றவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கிறிஸ்தவ சர்ச் இருக்கு, மசூதி இருக்கு, அங்க இருக்கக்கூடிய முல்லாக்கள் இருக்காங்க. அதையெல்லாம் கேட்க தைரியம் இருக்கா அவருக்கு? அதெல்லாம் கேட்பாரா? அதெல்லாம் கேட்க மாட்டாரு. கேட்டா என்ன நடக்கும்? இருக்கிற ஓட்டும் போயிடும் பயம். அதனால கேட்க மாட்டார். அதனால இவங்க இந்த மாதிரி பாவம் அப்பாவித்தனமா இருக்கக்கூடிய ஏதோ தாமரை எல்லாருடைய மனசுலயும் உள்ளத்துலயும் இருக்கணும்னு சொன்னவரை அவரை போய் மிரட்டிட்டு இருக்கிறது ஏன்? இவங்கெல்லாம் உண்மை தைரியமோ இல்லை ஒரு பலமோ இல்லை. ஒரு பலசாலி யாரோட சண்டை போடணும்? தனக்கு எதிராக பலத்தோட இருக்கக்கூடியவனோட சண்டை போடணும். இவன் பாவம் அப்பாவி, அவங்ககிட்ட போய் சண்டை போட்டு அவனை மிரட்டிக்கிட்டு ஒரு அர்ச்சகர் என்ன பண்ணுவாரு? நீ இதெல்லாம் பண்ணினா வேலையை விட்டு தூக்கிடுவா, ஐயா வேண்டாங்க விட்டுருங்க, நான் ஏதோ இந்த மாதிரி தெரியாம பண்ணிட்டாங்கன்னு ஏதாவது சொல்லிட்டு போவார். அதனால அந்த மாதிரி பயந்தவனை ஏறி மேய்க்கக்கூடிய ஆட்கள் இந்த இந்து சமய அறநிலைத்துறை. அதே மாதிரி அந்த அமைச்சரும் கூட. நீங்க கோவில்ல போய் திருடு நடந்தாங்க, 2 பேர் செத்தான் இல்ல, அதுக்கு வாய் திறந்தாரு அவரு. இன்னைக்கு இதுக்காக பேசுறவரு அதுக்கு எங்க வாய் திறக்கல? 2 பேரும் செத்து உள்ள இருக்கக்கூடிய கோயிலினுடைய நகைகள்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு இருக்கான், கோயில் சொத்தெல்லாம் கொள்ளையடிச்சிருக்கான். இவர் இவ்வளோ அக்கறையோட பேசுறவரா இருந்தா ராஜினாமா பண்ணிருக்கணும்ல. கோவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இத்தனை கோயில்களை நான் பாதுகாப்பு பண்ணியிருக்கோம், இத்தனை இது விஷயம் பண்ணியிருக்கோம்னு சொல்றேன், இத்தனை கோயில்கள்ல நாங்க வந்து கும்பாபிஷேகம் பண்றோம்னு இதெல்லாம் பொய் சொல்றது பொய் சொல்றீங்கல்ல. இங்க கோவிலுக்குள்ள 2 காவலாளி செத்தான்ல, பாதுகாக்க வேண்டிய கடமை மீறி இருக்கு, தவறு இருக்கீங்க, ராஜினாமா பண்ணிட்டு போங்க.
அதை பத்தி வாயே திறக்கல, இதுக்கு மட்டும் பேச வந்துட்டாரு. நீங்க அப்படி இதை பேசணும்னா சரி தாராளமா பேசுங்க, சர்ச்சிலையும் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க, மசூதியிலையும் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க. நீங்க ஒரு மசூதி வாசல்ல அந்த பக்கத்துல ஏதாவது இருக்கட்டுங்க, அவங்க பேசுறது நல்லா தெரியும். அவங்க பேசுறது யாருக்கு ஓட்டு போடணுங்கிறது எல்லா விஷயத்தையும் அங்க பேசுறாங்க. அது ஓப்பனா அங்க பேசும்போது அங்கங்க போச்சு. அப்ப உங்க காதுல அதெல்லாம் விழலையா? இது மட்டும் தான் உங்க காதுல விழுதா?
இதை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்றதுனால அமைச்சர் எடுக்கிறார்.
நான் என்ன சொல்றேன், இப்ப அப்ப அதுல எல்லாம் பத்தி அதாவது சர்ச்சுக்குள்ள பேசுறதோ மசூதிக்குள்ள பேசுறதோ இது கம்ப்ளைண்டா இவர்கிட்ட யாராவது கொடுத்துருக்காங்களா? அது சாதாரணமா வைரலா வீடியோ போயிருக்கு. அந்த வீடியோ பார்த்துட்டு இவர்கிட்ட கேட்கறாங்க, பதில் சொல்றாரு, அவ்வளவுதான். எதுவும் புகாரா கொடுக்கலையே. புகார் கொடுத்தா நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு ஏதாவது சொன்னாரா அவரு? விசாரிப்போம்னு சொல்லியிருக்காரு. விசாரிங்க. நீங்க விசாரிச்சல இந்த பிஜேபிக்கு தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு ஏதாவது சொன்னாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. உள்ளத்துல தாமரை இருக்கணும், இவரோட உள்ளத்துல கூட தாமரை இருக்கணும்னு நான் கேட்கிறேன். அப்பதான் இவர் உள்ளத்துல மகாலட்சுமி போய் உட்காரணுங்கிறதுக்காக நான் சொல்றேன், நல்ல எண்ணத்தோட சொல்றேன். அப்படி எடுத்துட்டு போங்க. sekar babu உள்ளத்துல தாமரை போய் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேங்க. அதே மாதிரி அந்த அர்ச்சகர் ஆசைப்பட்டிருக்காரு. பக்தர்கள் எல்லோருடைய உள்ளத்திலையும் தாமரை மலரட்டும், தாமரை வாசம் செய்யட்டும், தாமரையில வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமி வீட்டு இருக்கட்டும்னு சொல்றாரு. அதனால அதுல என்ன தப்பு இருக்கு?
இப்போ டெல்லி குண்டுவெடிப்பு தொடர்பாக ஒரு வீடியோ ஒன்று காணொலி வெளிவந்திருக்கு. அதாவது அதுல சூசைட் பாம்பரா இருந்த உமர் வந்து இதுக்கு முன்னாடி பேசின ஒரு வீடியோ, அது வந்து மூளைச்சலவை செய்வதற்காக தயாரிக்கப்பட்ட வீடியோ அப்படின்றதா இப்போ இருக்க அக்யூசேஷன். பிறகு அது என்ன ஆகும்ன்றது தெரியல. ஸோ அந்த வீடியோவில் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி சூசைட் பாம்பரா இருக்கிறது அப்படின்றத வந்து இஸ்லாமத்துல இருக்கவங்களே நிறைய பேர் தப்பா வந்து அதை புரிஞ்சுக்கிறாங்க. இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமத்துல வந்து உயிர் தியாகம் செய்வது அப்படின்னு தான் நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு.
அதாவது இஸ்லாமுக்காக அல்லாவுக்காக உயிர் தியாகம் பண்றது, அப்படியே உயிர் தியாகம் பண்ணாலும் கூட மேலே இறந்து போன பிறகு அவர்களுக்கு 72 கன்னி பெண்கள் கொடுப்பாங்க. இவங்களுடைய எண்ணெல்லாம் பாருங்க, இதெல்லாம் எப்படி எந்த அளவுக்கு மூளைச்சலவை செஞ்சிருக்காங்க. சமீபத்துல ஒருத்தர் ஒரு முஸ்லீம் பேசினார், தொலைக்காட்சியில பேசும்போது சொன்னார், இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு மோசமான படித்தவர்கள் கூட இந்த மாதிரி நினைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த மதரசா பள்ளிக்கூடங்கள் அரபுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இஸ்லாம் மதத்தை பத்தி சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த மதரசா மூலமாகத்தான் இந்த மாதிரி மூளைச்சலவைகள் நடக்குது. அதனால இந்த மதரசா எல்லாம் தடை பண்ணணுங்கிறத பத்தி பேசுறாரு. ஏன் இல்லைன்னா நல்ல படிச்ச ஒரு அட்வொகேட் டாக்டர், இந்த மாதிரி எல்லா டாக்டர்ஸ் இதெல்லாம் பாருங்க, ஒயிட் காலர் டெரரிசம்னு இன்னைக்கு எல்லாம் பேசுறோம். இவங்கெல்லாம் எதிர்பார்க்காத ஆளுங்க, இவங்கெல்லாம் இதை பண்ணுவாங்களா? இந்த மாதிரி தீவிரவாதத்துல உயிரை காக்கக்கூடிய மருத்துவத்தை படிச்சுட்டு உயிரை அழிக்கிறதுக்காக உயிரை எடுக்கிறதுக்கான வேலையில ஈடுபடுறாரு. தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல, தன்னை சுத்தி இருக்கிறவன் அத்தனை பேரும் செத்து போகணும்னு நினைக்கக்கூடிய மருத்துவ தொழில வந்து இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் இப்படி இருக்காருன்னா ஆச்சரியமா இருக்கு.
அதனால அந்த அளவுக்கு இவருடைய மனதை மூளைச்சலவை செஞ்சிருக்காங்க. மதத்தின் பெயரால நடக்கக்கூடிய படுகொலைகள். அதனாலதான் நாம சொல்றோம் அது இஸ்லாமிக் டெரரிசம்னு சொல்றோம். இஸ்லாம் டெரரிசம், இந்த name of Islam the terrorism has happened across the குளோப்னு சொல்றோம். இந்த உலகம் முழுக்க மதத்தின் பெயரால இந்த மாதிரி தீவிரவாதங்கள், பயங்கரவாதங்கள் நடந்து கொண்டே இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, நாடு முழுக்க, உலகம் முழுக்க மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுல நடந்த படுகொலைகள், இந்த மாதிரி வெடிகுண்டுகள், இதுல செத்தவங்க அத்தனை பேரும். நீங்க கோட்டைமேட்ல, இது கோயம்புத்தூர்ல கோட்டை சிவன் கோவில், கோட்டை ஈஸ்வரன் கோயிலுக்கு முன்னாடி கார் பாம்பிளாஸ்ட் நடக்குது. இதுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரியான பிளாஸ்ட். கார் கொண்டு போறாங்க. தமிழ்நாட்டுல உடனடியாக அது வந்து சிலிண்டர் வெடிச்சது எல்லாம் சொன்னாங்க. அது அதாவது டெல்லியில நடந்த உடனே இது உடனே யாரு என்னன்னு கவர்மெண்ட் ஃபுல்லா அங்க இருக்கிற போலீஸ் எல்லாம் வந்து என்னன்னு உண்மையை சொன்னாங்க. ஆனா தமிழ்நாட்டுல என்ன சொன்னாங்க? கார் வெடிச்சிருச்சு, காருக்குள்ள இருந்து கொண்டு போன சிலிண்டர் வெடிச்சு போச்சு, இப்படி எல்லாம் பொய் சொல்லி அதுக்கப்புறம் என்ஐஏ வந்த பிறகுதான் இதுக்கு பின்னணியில இருந்த அனைத்தையும் கண்டுபிடிச்சாங்க. அந்த மாதிரி இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, ஏதோ இந்த மாதிரி பயங்கரவாத செயல்ங்கிறது இஸ்லாமே நான் முன்னிருந்து இஸ்லாம் செய்யறதுக்கான அனுமதியை கொடுத்துருக்க மாதிரி இந்த டாக்டர் பேசுறதை பார்த்தா அதான் இருக்கு. இஸ்லாமே வந்து இஸ்லாம் இதுக்கான அனுமதியை கொடுக்குது, நீங்க செய்யலாம்னு சொல்லுது. அப்ப இந்த மாதிரி ஒரு தவற, ஒரு பயங்கரவாதத்தை அந்த மதமே சொல்வதாக, மதமே செய்ய சொல்வதாக தான் இந்த உமர், டாக்டர் உமர் அவர் அந்த பேட்டியில சொல்லியிருக்கான். அதனால இந்த மாதிரி விஷயங்கள் இதையெல்லாம் எங்க சொல்லி கொடுக்குறாங்கன்னா மதரசாக்கள் போன்ற இடங்கள்ல இந்த குழந்தைகள்ல இருந்தே மூளைச்சலவை செய்து அவருடைய மனசுல எண்ணத்துல எல்லாத்துலயும் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய வேலையானது நடந்துட்டு இருக்கு.
இல்ல, எல்லா மதரசாவையும் நம்ம அந்த மாதிரி குறிப்பிட முடியாது.
நீங்க எல்லா மதரசாவையும் குறிப்பிட முடியாதுன்னு சொன்னா மதரசால இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க உதாரணமா நீங்க இந்த நாடு முழுக்க எங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும் அப்படியெல்லாம் கேட்குறாங்க. ஏன் ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பெரிய டிபேட் கூட வந்தது. அந்த டிபேட்ல பேசும்பொழுது ஹிந்து மதத்துல மட்டும் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ரிசர்வேஷன். ஏன் ரிசர்வேஷன் அவங்களுக்கானதுன்னா அவங்க தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பட்டியலினத்தினர் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருந்தாங்க, தீண்டாமை இருந்தது. அதனால அவங்களுடைய வாழ்க்கையில மேல வர்றதுக்கான முயற்சி, அதனாலதான் ரிசர்வேஷன். இதான் பேசிக் ஃபார்முலா ரிசர்வேஷனுக்கான. இவங்க ரிசர்வேஷன் கேட்கும் பொழுது எங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும், ஏன் ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நாங்களும் கூட வாழ்க்கையில பொருளாதாரத்துல முன்னாடி வரல, ஆகையினால. அப்ப நீ ஒழுங்கான இந்த ரெகுலர் எஜுகேஷன் ஸ்ட்ரீமுக்குள்ள வந்திருக்கீங்களா, இந்த கல்வி முறையில வந்திருக்கீங்களா? வரல. நீங்க என்ன முறையில இருக்கீங்க? நாங்க மதரசா மதத்தை பத்தி படிக்கிறதுக்கான மதரசா பள்ளி மூலமா தான் நாங்க படிக்கிறோம். எங்களுக்கு கல்வியை விட எங்களுக்கு மதரசா மத கல்வி தான் முக்கியம். நீங்க வச்சிருக்கக்கூடிய ரெகுலர் எஜுகேஷன் ஸ்ட்ரீமை விட எங்களுடைய இந்த ஸ்ட்ரீம் தான் முக்கியம் அப்படின்னு எல்லாத்துலயும் இவங்க மதத்தை முன்னிலைப்படுத்துறது. நீங்க படிப்பு ரெண்டாவது, மதம் தான் முக்கியம்னு சொல்றதுனால தான் மாணவர்கள் பல பேர் அந்த இடத்துல போய் படிக்கக்கூடிய மாணவர்கள் இங்கிருந்து தான் நிறைய டெரரிஸ்டுங்க வெளியே வராங்க. அப்படிதான் உத்தரப்பிரதேசல, வட மாநிலங்கள்ல, பல மாநிலங்கள்ல இந்த சம்பவங்கள். அதனாலதான் மதரசாவை இழுத்து மூடணும்னு பல நாடுகளே முடிவு பண்ணி செஞ்சிருக்காங்க. நீங்க வந்து மதரசாவை மட்டும் இல்ல, நீங்க ஒரு பாருங்க, எல்லாரும் பர்தா போட்டிருக்காங்க, எல்லா பெண்களும் பர்தா போடுறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 30-40 வருஷம் முன்னாடி பார்த்தா தமிழ்நாட்டுல எல்லாம் அந்த மாதிரி பர்தா போடுற பெண்களே பார்க்க முடியாது. சும்மா ஒரு துண்டை எடுத்து தலையில அதாவது சாரி எடுத்து தலையில போட்டிருக்கவங்க தான் பார்க்க முடியும். இப்ப சமீப காலமா எல்லாரும் ஒரு கருப்பு கலர்ல பர்தா போட்டு போறது, இதெல்லாம் வந்து இதை ஒரு நாங்க மதத்தை ஒழுங்குபடுத்துறோம்னு சொல்லி மதரசா கல்விக்கூடங்கள் மூலமாக இந்த மாதிரி ஒரு மனசை, அவருடைய குழந்தைகளுடைய மனசை சின்ன வயசுல இருந்தே அவங்களுடைய மனசுல இந்த மாதிரி விஷயங்களை, அடிப்படை விஷயங்களை, மத அடிப்படைவாதத்தை அவங்களுடைய மனசுல திணிக்கிற காரணத்தினால இந்த குழந்தைகள் வளரும் பொழுது அவன் பொருள் என்ன எதுவும் இருந்தாலும் சரி மற்ற மதத்தோட சேர்ந்து இருக்கக்கூடாது, நாம தனியா தன்னுடைய மத அடையாளத்தோடவே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமானது அவங்க மத்தியில இருக்கு. ஆகையினால இன்னும் இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் தீவிரமா வேலை செய்யக்கூடியவங்க இந்த மாதிரி நீ அல்லாவுக்காக நீ குண்டு வெடிக்கலாம். சிரியாவில என்ன நடந்தது? தமிழ்நாட்டுல இருந்து இந்தியாவில இருந்து எத்தனை பேர் ISIS பயங்கரவாதத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு இங்கிருந்து போனாங்க, அவங்களுக்கான ஆட்சேர்ப்பு இயக்கம் எல்லாம் நடத்தினாங்க. இப்போ ஒரு சமீபத்துல இந்த இதுல அல்ஃபலா யூனிவர்சிட்டியில, பரிதாபாத்ல இருக்கக்கூடிய அல்ஃபலா யூனிவர்சிட்டியில ஒரு லேடி ஷாகிதீன், அந்த லேடியோட வேலை என்ன, பெண்கள் எல்லாம் இதுக்கான பயங்கரவாதத்துக்கு பெண்களை ஒன்னா சேர்க்கக்கூடிய வேலையில தான் இருந்திருக்காங்க.
ஷஹீத்
சோ இவங்க எல்லாருமே படித்தவர்கள் அனைவரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. இவங்க அத்தனை பேரையும் மூளைச்சலவை செஞ்சிருக்காங்க. ஒரு யூனிவர்சிட்டியில நடக்கக்கூடிய பல ஆசிரியர்கள் ஸ்ரீலங்கா, அதாவது ஜம்மு காஷ்மீரை தாண்டி ஒரு மாநிலத்துல இது முழுமையா இந்த வேலையெல்லாம் நடந்திருக்கு. இது கடுமையான கண்டனத்துக்குரியது. நிச்சயமாக இது போன்ற மதரசா மூலமாக மத கல்வி, மத அடிப்படைவாதத்தை வளர்க்கக்கூடிய, நீங்க மதத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது வேற, மதத்தினுடைய அடிப்படைவாதம் அந்த மனசுல வளர்க்கறதுங்கிறது வேற. இதை புரிய வச்சுட்டு அந்த குழந்தைகளுக்கு அதன் மூலமாக மதரசா கல்வி மூலமாக இந்த மதமாற்றம், அதை மன மூளைச்சலவை இதெல்லாம் நடக்காம பார்க்க வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கு. அப்பதான் நாட்டுல பயங்கரவாதம் இல்லாம இருக்கும்.
காஞ்சி அத்திவரதர் கோவில்ல வந்து அங்க இருக்கிற சில விஷயங்களை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ரேம்ப் கட்டுறதுக்காக ஒரு கோவில்ல வந்து புனரமைப்பு அப்படின்றது இருக்கும் தானே. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுக்கு எதற்காக நீங்க எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் கையில் எடுக்கிறீங்க?
அதாவது நாம என்னன்னா அங்க ரீகன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கலைங்க, இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷனை, அதாவது அது ஒரு மானுமெண்ட், அது ஒரு 1500 ஆண்டுகள் பழமையான கோவில். அந்த இடத்துல 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கோவில் சுவாமி குளத்துல இருக்கக்கூடிய சுவாமி அத்திவரதரை வெளியே எடுத்து பூஜை பண்ணுவாங்க. இப்ப கூட நம்ம சமீபத்துல அத்திவரதர் 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுக்கும் பொழுது எடுத்து வச்சும் போது பெரிய அளவுக்கு கோடிக்கணக்கான மக்கள் வந்து வழிபாடு பண்ண இடம். அந்த கோவில்ல ஒரு பல்லி இருக்கு, அது மேல சீலிங்ல இருக்கும் அந்த பல்லி. அதே மாதிரி பக்கத்துல சந்திர சூரியன் இருப்பார். எல்லாரும் ஒரு மேல ஏறி ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கும், ஸ்டெப்ஸ் மேல ஏறி அந்த பல்லியை அதெல்லாம் தொட்டுட்டு அந்த பக்கம் இறங்குவாங்க. இவங்க இப்ப என்ன பண்றாங்க, ஒரு ரேம்ப் ரெடி பண்றாங்க.
ரேம்ப் எப்படி பண்றாங்கன்னா, தரையை உடைச்சி அந்த ரேம்பை கொண்டு வந்து வச்சு நேரடியாக கோவிலுக்கு உள்ளெல்லாம் போக தேவையில்லை, நீ போய் இதை போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேம்பை ரெடி பண்றாங்க. அந்த ரேம்பை பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் கொண்டு வரதுக்கான முயற்சி நடக்குது. நாம அதுக்காக அங்க இருக்கக்கூடிய செவரை உடைக்கிறது, அங்க இருக்கக்கூடிய தரைகளை உடைக்கிறது, இதெல்லாம் நீங்க இதெல்லாம் வந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான கோவில். கிட்டத்தட்ட இது 800 ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவில். 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா எக்ஸ்பேண்ட் பண்ணதுல மொத்த வயதுன்னு பார்த்தா 1200 ஆண்டுகள். அப்படி பழமையான கோவிலுக்கு முன்னாடி போய் ஏதாவது ஒரு கட்டுமான வேலை பண்ணாங்கன்னா, ஒரு ட்ரில்லிங் மிஷின் வச்சுட்டு ஹோல்ஸ் போட்டா கூட, தரையை உடைச்சா கூட, இல்ல செவரை உடைச்சா கூட மெயின் ஸ்ட்ரக்சர் அந்த கோவிலினுடைய கோபுரத்துக்கோ இதுக்கெல்லாம் பிரச்சனை வரும். அதனால ஏன்னா பழமையான கோவில், அந்த கோவிலை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குங்க. நீங்க அமெரிக்காவில் 200 ஆண்டுகள் பழமையான ஒரு விஷயத்தை பார்த்த உடனே it is an monument, it has an heritage value, இதுக்கான ஒரு சிறப்பு இது இருக்கு, மரியாதை இருக்குன்னு சொல்லி அதை பாதுகாக்கிறதுல அவ்வளோ பத்திரமா பார்க்குறாங்க. 1000 வருஷம் பழமையான விஷயம், 1200 வருஷம் பழமையானது, நம்ம நாட்டினுடைய அடையாளம், தமிழர்களுடைய கலாச்சாரத்தின் அடையாளம், தமிழர்களுடைய விஞ்ஞானத்தினுடைய அடையாளம், இது எல்லாமே கோவில்ல இருக்கு. கோவிலுடைய கட்டிடக்கலை, இது எல்லாத்துக்கும் நம்முடைய முன்னோர்கள் எவ்வளோ அழகா எவ்வளோ அறிவோட இருந்திருக்காங்கிறதுக்கு அந்த கட்டிடக்கலை தான் உதாரணமா இருக்கு. அதை நீங்க வந்து பள்ளம் நோண்டி எல்லாம் உடைச்சி போட்டு அது மூலமா கோபுரத்துக்கு கோவிலுக்கு பிரச்சனையாக போகுது. நீங்க முழுமையா இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இதெல்லாம் செஞ்சு நீங்க இன்னொன்னு ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா, ஏஎஸ்ஐ பழமையான கோவில்கள் இவங்கெல்லாம் இதெல்லாம் இவங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கும். பழமையான அத்தனையும் 100 ஆண்டுகளுக்கு மேல இருக்கக்கூடிய அத்தனையும் ஏஎஸ்ஐனுடைய கட்டுப்பாட்டுல வரக்கூடிய விஷயங்கள். அவங்க அதை பாதுகாத்துட்டு இருக்காங்க. என்ன அவங்களுடைய வேலை என்னன்னா, இருக்கிற ஸ்ட்ரக்சரை மாத்தாம அதை அப்படியே புனரமைச்சுக்கிறது தான் வேலை, அதை பாதுகாக்கிறது தான் ஏஎஸ்ஐயோட வேலை. அப்படி ஏஎஸ்ஐ இருக்கிற எல்லாம் நம்முடைய கலாச்சார சின்னங்களை பாதுகாக்கக்கூடிய வேலையில ஏஎஸ்ஐ ஈடுபடுது. ஆனா இன்னொரு பக்கம் ஹெச்ஆர்என்சி இந்த மாதிரி உடைச்சி இருக்கிறது இல்லாம பண்ணிட்டு, அதனால நாம இது கூடாதுங்கிறோம். நம்ம நீங்க எந்த விதமான ஒரு அறிவியல் ரீதியா இதெல்லாம் உடைச்சா என்ன ஆகும், இந்த மாதிரி எதுவும் இல்லாம ஏதோ ஒரு கான்ட்ராக்டர், ரோடு போடுற கான்ட்ராக்டர், ஏதோ ஒரு பில்டிங் கட்டுற கான்ட்ராக்டர், அவனை கூட்டிட்டு வந்து இதை உடையிறான்னு உடைச்சி ஏதாவது பண்ணீங்கன்னா இது பிரச்சனையாகும், இருக்கிற கோவில் இல்லாம போகும். இதுக்கான எக்ஸ்பர்ட்ஸ் நீங்க ஐஐடியில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி சிவில் இன்ஜினியர்ஸ், அவங்களுக்கான எக்ஸ்பர்ட்ஸ், அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து ஏதாவது பண்ணணும்னு சொன்னா அந்த எக்ஸ்பர்ட்ஸ் ஒப்பீனியன் கேட்டு அதுக்கப்புறம் ஏதாவது மாற்றம் பண்ணணும். நீங்களா எதையும் பண்ணாதீங்க அப்படின்னு நாம சொல்றோம். இல்ல இல்ல நாங்க பண்ணுவோம், நாங்க எங்களை யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஹெச்ஆர்என்சினுடைய அதிகாரிகள் அங்க பேசுறாங்க. அங்க இருக்கக்கூடிய சிலைகள் காணாம போயிருக்கு, அதெல்லாம் பல பிரச்சனைகள். அங்க ஐடல் விங்ல போய் ஒரு நாள் முழுக்க விசாரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த கோவிலை ஒட்டி பல மர்மங்கள் அங்க இருக்கு. அதை உடைக்கணுங்கிறதுக்காக தான், அதை பொதுமக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் வரக்கூடிய 23ஆம் தேதி அதே காஞ்சிபுரத்துல இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் திரு காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவருடைய தலைமையில ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அந்த இடத்துல நடத்துறதுக்காக இந்து முன்னணி அனைத்து அமைப்புகளையும், அனைத்து மக்களையும், எல்லா இந்துக்களையும், எல்லா பக்தர்களையும் அந்த இடத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டு அந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக இந்த அரசாங்கம் அறிவு பெற வேண்டும். அந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு நல்ல புத்தி வரணும். கோவிலை பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் உன் வேலை. அதுக்காக தான் நாங்க உண்டியல்ல வரக்கூடிய ஒவ்வொரு காணிக்கை பணத்துல இருந்தும் உனக்கு சம்பளம் கொடுக்குறோம். உன் வயிறு நிரம்புது, உன் குடும்பம் பாதுகாக்குதுன்னு சொன்னா கோவில்ல வரக்கூடிய வருமானம் தான். ஆகையினால இதை புரிஞ்சு கொள்ள வேண்டும்ங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அதற்காகத்தான் அந்த ஆர்ப்பாட்டம்.
சார், எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.